நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் கொள்கையை உள்வாங்கிட்டு உள்ள இருக்கிறவங்க. மரத்து மேலே தாவி குதிக்கிறதோ அது போல எல்லாம் கிடையாது. நாங்கள் ஏதோ ஆக்ரோஷத்தில் கத்துறதோ தளபதின்னு சொல்லிட்டு மரத்தை குத்துறதோ அது போல எல்லாம் இருக்காது. நாங்கள் வந்து கொள்கையை உள்வாங்கிட்டு உள்ள நிற்கிறவங்க. முடியும்.
விஜய் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் வந்து என் தம்பி தம்பின்னு இருந்தாரு. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து நேற்று கடைசியாக ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டுக்காரு. அதுல வந்து ரசிகர் கூட்டமா இல்ல கொள்கை கூட்டமானுக்காரு. எப்படி இந்த அளவுக்கு முரண் பாருங்க? ஆனா தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இது தவறு தானே? இது
கொள்கை என்ன முதல்ல? இன்னைக்கு வந்து கர்நாடகாவில் வந்து கர்நாடகா தான் ஆள்றாரு, கேரளாவில் வந்து கேரளா தான் ஆள்றாரு, ஆந்திரால ஆந்திரா தான் ஆள்றாரு. சரிங்களா? இப்ப விஜய் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஏன் தமிழர் எல்லாருமே தமிழர்னு சொல்றது இல்லைன்னா எதுக்காக அவரு திராவிடத்தை பிடிக்கிறாரு? அது வந்து ஒரு வாக்கு அரசியல். அவர் ரசிகர்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய யோசிக்கிறாங்க. கேரளால நேசிக்கிறாங்க, ஆந்திரால நேசிக்கிறாங்க, அது போல இருக்கிறாங்க. அவர் வந்து தமிழ் தேசியம் தான் சொன்னா அவருக்கு வந்து அந்த பகுதியிலிருந்து ஆதரவுகள் வராது. அதனால வந்து அவர் சொல்லுகிறார். அவரும் ஒரு
கூட்டணிக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குங்களா விஜய் கூட?
அது அண்ணன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் முடியும்.
கட்சி பொறுப்புல இருக்கீங்க, தலைமையில உங்களுக்கு அறிவிப்பு எதுவும் வரலீங்களா கூட்டணி போற மாதிரி?
அப்படியெல்லாம் எதுவும் வரல. சாவர வரைக்கும் வந்து தனித்து நிற்கிறேன்னு தான் அண்ணன் என்னுடைய பேச்சு. நாங்கள் வந்து கொள்கையை உள்வாங்கிட்டு உள்ள நிற்கிறவங்க. படைகள் சிறியது தான், ஆனால் எங்களுடைய நோக்கம் பெரியது.
கூட்டணி இல்லாம நிக்கிறீங்க. கூட்டணி இல்லாம தனித்து நின்று பலம் பெற முடியுமா? ஏன்னா மற்ற கட்சிகளை ஓட்டுக்கு காசு தராங்க. அது இல்லாம 4 கட்சி 5 கட்சி கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் நிக்கிறீங்க. ஓட்டு வளருது, ஆனா டெபாசிட் வாங்காம இருக்கீங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். நாம் தமிழர் கட்சி நீங்க சிறப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா தனித்து நிற்கிறது தான் சிறப்பு. சரிங்களா? அண்ணன் சொல்ற மாதிரி தான் புலி ஒத்தியில தான் வரும், கூட்டமா வராது அப்படின்றது தான்.
இது வரைக்கும் வாக்கு சரிவை சந்திக்காத கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்கு.
எங்க கிட்ட
மற்ற கட்சிகள் கூட்டணி வைக்கிறது, ஓட்டுக்கு பணம் தராங்க. இப்போ அதனால இப்ப பணம் தர கட்சினால உங்க கட்சி பாதிப்பாணி இல்ல?
இல்ல, அப்படி இல்லை. அதாவது 60 ஆண்டு காலமா வந்து பணம் கொடுத்து ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு சரிங்களா தேர்தலை சந்திச்சுட்டு வராங்க. புதுமையான ஒரு தேர்தலை பாக்குறாங்க. பணம் கொடுக்காம ஒரு தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ மக்கள் நம்ம என்ன பண்றோம், அந்த அளவுக்கு விழிப்படைய செய்யறோம். ஜனநாயகன்றது இப்ப முதலமைச்சர் வாக்கு செலுத்துறாரு, நானும் வாக்கு செலுத்துறேன், அவருக்கும் ஒரே இதுதான், எனக்கும் அந்த ஓட்டுக்கு வந்து ஒரே மதிப்பு தான். முதலமைச்சர் செலுத்துற ஓட்டுக்கும் ஒரே மதிப்பு தான், நான் செலுத்துற ஓட்டுக்கும் ஒரே மதிப்பு தான். சரியா? ஆனா முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை ஸ்ட்ரெயிட்டா அப்போலோல விடுறாரு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு, மருத்துவம் பார்க்கறதுக்கு. ஆனா நம்ம அப்படி விட முடியுமா? நம்ம கிட்ட பொருளாதார வசதி கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு பாமர மக்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் அரசு மருத்துவமனையில சிறப்பாக செயல்படுதுன்றாங்க. சிறப்பாக செயல்படுது அப்படின்னு சொல்றவங்க ஏன் அரசு மருத்துவமனையில பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கல? அப்ப இதெல்லாம் மாத்தணும். தான் மாறும். எதுவுமே வந்து ஒரேடியா மாறிடாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் மாற்ற முடியும்.
விஜய் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் வந்து என் தம்பி தம்பின்னு இருந்தாரு. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து நேற்று கடைசியாக ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டுக்காரு. அதுல வந்து ரசிகர் கூட்டமா இல்ல கொள்கை கூட்டமானுக்காரு. எப்படி இந்த அளவுக்கு முரண் பாருங்க? ஆனா தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இது தவறு தானே? இது
அண்ணன் வந்து சொல்லிட்டாரு தெளிவா, என் கொள்கைக்கு யார் எதிரியா வந்தாலும், தம்பியா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, எதிரி எதிரி தான். அண்ணன் சொல்லிட்டு படி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நமக்கும் அதே தான். அண்ணன் எவ்வளியோ தம்பி எவ்வளி, அண்ணன் எந்த கொள்கையோ அதே மாதிரி தான் தம்பிகள் நாங்களும்.
தமிழக வெற்றி கழகத்தை கூட எதனால முரண் பண்றீங்க? ஏதாச்சும் ஒரு சில காரணங்கள்.
என்ன கொள்கை? கொள்கை என்ன முதல்ல?
நீங்க தமிழ் தேசியன்றீங்க, அவங்க திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசிய ஒரு கண்ணு இருக்காங்க. அப்படி பார்த்தாலும் தமிழ் தேசியமா பயன்படுத்துறாங்களே, அதுக்கு நீங்க ஆதரவு தரலாம்ல?
இல்ல, அப்படி கிடையாது. நாம் வந்து முழுமையா வந்து தமிழ் தேசியம்னு வந்துடுறோம். திராவிடம் ஏன் ஏத்துக்கிறது கிடையாதுன்னா, திராவிடன்ற போர்வையில வந்து இங்க நிறைய பேர் அரசியல் ஆதாயத்துக்காக உள்ள வந்துடுறாங்க. திராவிடர்ன்றதுனால திருட்டு பையன், அயோக்கிய பையன், இவங்கெல்லாம் உள்ள வந்துடுறாங்க. அதனால அதை தவிர்க்கணும். இங்க தமிழர் அல்லாதவர்கள் இங்க ரொம்ப பேர் வந்து திராவிடன்ற பேர்ல உள்ள வந்துடுறாங்க. இப்ப விஜய் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்றாரு. ஏன் தமிழர் எல்லாருமே தமிழர்னு சொல்றது இல்லைன்னா எதுக்காக அவரு திராவிடத்தை பிடிக்கிறாரு? அது வந்து ஒரு வாக்கு அரசியல்.
தளபதி வந்திருக்காரு விஜய், அதனால உங்க ஓட்டு சரி ஏதாவது சந்திப்பீங்களா?
அதனால எங்களுக்கு எதுவும் பெரிய தாக்கமெல்லாம் ஏற்படாது. ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் கொள்கையை உள்வாங்கிட்டு உள்ள இருக்கிறவங்க. மரத்து மேல தாவி குதிக்கிறதோ அது போல எல்லாம் கிடையாது. நாங்க ஏதோ ஆக்ரோஷத்துல கத்துறதோ, தளபதின்னு சொல்லிட்டு மரத்தை குத்துறதோ அது போல எல்லாம் இருக்காது. நாங்க வந்து கொள்கையை உள்வாங்கிட்டு உள்ள நிக்கிறவங்க. படைகள் சிறியதுதான், ஆனா எங்களுடைய நோக்கம் பெரியது.
ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி சார்பா நாம் தமிழர் கட்சியிலேருந்து அப்துல் கலாம் நினைவு முன்னெடுத்திருக்கீங்க. மற்ற கட்சிகளெல்லாம் இருக்கு, ஆனா யாரும் முன்னெடுக்கிறது இல்ல. நாம் தமிழர் கட்சி மட்டும் எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் யாரும் முன்னெடுக்காத கட்சி, அந்த மாதிரி நீங்க எடுக்கிறீங்க, எப்படி இது?
எங்க அரசியல் வந்து அனைத்து உயிர்களுக்குமானது. இந்த இரு பேரும் திராவிட கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கட்சி சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து நிகழ்வு எடுப்பாங்க. இது மாதிரி ஒரு தன்னலமற்ற ஒரு பொது வாழ்க்கைக்காக தான் வாழ்க்கையை அர்ப்பணிச்ச ஒரு தலைவர் இவர், சரிங்களா? இந்நாள் வரைக்கும் அவரை வந்து நீங்க ஒரு குறை சொல்ல முடியாது. ஒரு ஜனாதிபதியா இருந்திருக்கிறாரு. அவர் எடுத்துன்னு போன பொட்டி இரும்பொட்டி அதோட தான் வந்து வெளியே வந்திருக்கிறாரு. இதே வந்து மற்றவங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய காரு, சூட் கேஸு, நிறைய பணம், செல்வங்கெல்லாம் குவிச்சுட்டு வெளியே வருவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா வந்து ரொம்ப நேர்மையான ஒரு ஆள். தன் நாட்டுக்காக தான் வாழ் அர்ப்பணிச்சவர். அவருக்காக முன்னெடுக்காம இந்த நிகழ்வு நாங்க வேற யாருக்காக எடுக்க முடியும்?
மற்ற கட்சிகள் தவிர்க்கிறாங்க.
மற்ற கட்சிகள் தவிர்க்கிறாங்கன்னா அதுல வந்து இவங்களுக்கு இதுல ஆதாயம் கிடையாது. ஆதாயம் இருக்கும் பட்சத்துல அதை முன்னெடுப்பாங்க, சரிங்களா? இப்ப கலைஞர் நிகழ்வெல்லாம் முன்னெடுக்கிறாங்கன்னு வச்சுங்களா, அதனால வந்து அவங்களுக்கு பதவி கிடைக்கும், பணம் கிடைக்கும். இவருக்கு நிகழ்வை யாரு கொடுப்பாங்க? ஆதாயம் எதனா இருக்கா? கிடையாது. எம்ஜிஆருக்கு நிகழ்வு எடுப்பாங்க, ஆதாயம் இருக்கும், அதிகாரம் கிடைக்கும், பணம் கிடைக்கும்.